அதிர்ஷ்டமா அல்லது வாய்ப்பா, எது உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது? அதிர்ஷ்டம் அல்லது வாய்ப்பை மட்டுமே தனது விதியை நிர்ணயிப்பதாக நம்பும் ஒரு நபர் தொடர்ந்து ஏமாற்றத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க நேரிடும் என்று அர்த்த சாஸ்திரத்தில் சாணக்கியர் கூறுகிறார். புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்காமல் அல்லது செயலில் உள்ள நடவடிக்கைகளை எடுக்காமல் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்புவது துரதிர்ஷ்டவசமான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என்பதை இது குறிக்கிறது. ஆகவே வாழ்க்கையில் முன்னேற துதிப்பவர்கள் தாங்கள் செய்யும் எந்தவித செயலையும் அதிர்ஷ்டத்தை நம்பியோ வாய்ப்பு வரும் என்றோ அமர்ந்திருக்கக் கூடாது. வாய்ப்புகள் தானாக வராது. நாம் தான் வாய்ப்புகளை தேடி செல்ல வேண்டும் அல்லது வாய்ப்புகள் நம்மை தேடி வரும்படி நாம் நம்முடைய செயல்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதைப் பற்றிய ஒரு சிறு கதையை பார்ப்போம். அதற்கு முன் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட கொள்ளவும். சூஸ் பண்ண அதிர்ஷ்டமா அல்லது வாய்ப்பா, எது உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது? ஒரு நகரத்தின் வெளியே அமைந்துள்ள சிறிய கிராமத்தில் ராஜ் மற்றும் சாம் என்ற இரண்டு நெருங்கிய நண்பர்கள் வசித்து வந்தனர். இருவருக்கும் வெற்றி மற்றும் செழிப்பை அடைய வேண்டும் என்ற கனவுகள் இருந்தன. ஆனால் அவர்களின் வாழ்க்கை அணுகுமுறைகள் வித்தியாசமாக இருந்தன. ராஜ் தனது கடின உழைப்பு, உறுதிப்பாடு மற்றும் துல்லியமான திட்டமிடலுக்கு பெயர் பெற்றவர். ஒருவரின் விதியை வடிவமைக்கும் முயற்சி மற்றும் உத்தியின் சக்தியை அவர் நம்பினார். விடாமுயற்சி மற்றும் புத்திசாலித்தனமான தேர்வுகள் மூலம் நம் எதிர்காலத்தை நாம் வடிவமைக்க முடியும் என்று அவர் அடிக்கடி கூறினார். மறுபுறம் சாம் வேறுபட்ட கண்ணோட்டத்தைக் கொண்டிருந்தார். அவர் அதிர்ஷ்டத்தின் மீது வலுவான நம்பிக்கை கொண்டிருந்தார். பெரும்பாலும் அவரது வெற்றிகள் மற்றும் தோல்விகளை வெறும் வாய்ப்புக்கு காரணம் என்று கூறினார். அவர் கூறுவார், நம் வாழ்வில் அதிர்ஷ்டம் மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. சிலர் அதிர்ஷ்டமாக பிறக்கிறார்கள், மற்றவர்களுக்கு அப்படியான அதிர்ஷ்டம் இல்லை. ஒரு நாள் காலை ராஜ் மற்றும் சாம் இருவரும் ஒன்றாக வணிகத்தில் ஈடுபட முடிவு செய்தனர். அவர்கள் கிராமத்தின் நடுவில் ஆளுக்கு ஒரு சிறிய தேநீர் கடையைத் திறக்க விரும்பினர். ராஜ் சிறந்த இடம், கிராமவாசிகளின் விருப்பங்கள் மற்றும் அவர்கள் பரிமாறும் தேநீரின் தரம் ஆகியவற்றை உன்னிப்பாக கவனித்து அதன்படி ஸ்டால் அமைப்பதில் அயராது உழைத்தார். அது சுத்தமாகவும் அழகாகவும் இருப்பதை உறுதி செய்தார். இருப்பினும் சாம் வேறுபட்ட அணுகுமுறையைக் கொண்டிருந்தார். அவரின் தேநீர் கடையின் வெற்றி அதிர்ஷ்டத்தை மட்டுமே சார்ந்தது என்று அவர் நம்பினார். அவர் ஸ்டாலை திட்டமிடுவதற்கோ அல்லது பராமரிப்பதற்கோ அதிக முயற்சி எடுக்கவில்லை. மேலும் அதிர்ஷ்டம் நம் பக்கம் இருந்தால் நான் செழிப்பேன் என்று அடிக்கடி கூறினார். நாட்கள் வாரங்களாக மாற ராஜின் டீ கடையில் நல்ல வருமானம் வர ஆரம்பித்தது. தேநீரின் தரம் மற்றும் கடையின் தூய்மையை கிராம மக்கள் பாராட்டினர். வாய் வார்த்தை பரவி ஒவ்வொரு நாளும் அதிகமான வாடிக்கையாளர்களை ஈர்த்தது. மாறாக சாமின் ஸ்டால் நஷ்டத்தில் இயங்கியது. இது பெரும்பாலும் அசுத்தமாக இருந்தது மற்றும் தேநீர் தரம் குறை கூறும் படியாக இருந்தது. அதிர்ஷ்டம் இறுதியில் தனக்கு சாதகமாக இருக்கும் என்று அவர் நம்பினார். அதனால் அவர் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதுவும் அடையவில்லை.
ஒரு நாள் மாலை அவர்கள் அந்தந்த தேநீர் கடைகளில் அமர்ந்திருந்தபோது சாம் புலம்பினார், ஆ ராஜ், உனக்கு எல்லா அதிர்ஷ்டமும் இருப்பதாகத் தெரிகிறது. உங்கள் கடை செழித்து வளர்கிறது, நான் மிகவும் சிரமப்படுகிறேன். டோட் ராஜ் சிரித்துக் கொண்டே பதிலளித்தார், ஐ சாம், இது அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் திட்டமிட்டு தேர்வுகளை மேற்கொள்வது. அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பியிருக்க முடியாது. அப்படிச் செய்தால் நீங்கள் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். அன்று மாலை ராஜின் வார்த்தைகளை சாம் யோசித்தான். மெதுவாக அவர் தனது தொழிலை இன்னும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளத் தொடங்கினார். அவர் தனது கடையை சுத்தம் செய்தார், தேநீரின் தரத்தை மேம்படுத்தினார், மேலும் புதிய உற்சாகத்துடன் வாடிக்கையாளர்களுடன் உரையாடினார். காலப்போக்கில் சாமின் ஸ்டால் மேம்படத் தொடங்கியது, மேலும் அவர் ஒரு விசுவாசமான வாடிக்கையாளர்களை பெற்றார். வெற்றி என்பது அதிர்ஷ்டத்தைப் பற்றியது அல்ல என்பதை அவர் உணர்ந்தார். முயற்சி மற்றும் புத்திசாலித்தனமான முடிவுகளின் மூலம் ஒருவரின் தலைவிதியை பொறுப்பேற்றுக் கொள்வதாக இருந்தது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், சாம் அதிர்ஷ்டத்தை நம்பியிருப்பது ஆரம்பத்தில் போராட்டங்களை விளைவித்த வேளையில் ராஜின் செயலூக்கமான அணுகுமுறை எப்படி வெற்றிக்கு வழிவகுத்தது என்பதை இந்தக் கதை விளக்குகிறது. அதிர்ஷ்டம் ஒரு பாத்திரத்தை வகிக்க முடியும் என்றாலும் அது ஒருவரின் தலைவிதியை மட்டும் தீர்மானிப்பதாக இருக்கக்கூடாது என்பதை இது வலியுறுத்துகிறது. திட்டமிட்டு தேர்வுகளை மேற்கொள்வது, கடின உழைப்பு மற்றும் ஒருவரின் செயல்களுக்கு பொறுப்பேற்பது ஆகியவை வெற்றியை அடைவதற்கான முக்கியமான காரணிகளாகும்.